விடாமுயற்சிக்கு ஒரு குட்டி கதை சொல்கிறேங்க. கடவுள் வந்து இந்த உலகத்தை படைக்கிறாரு. அதில் வந்து அவர் விலங்குகள், பறவைகள்னு சொல்லிட்டு எல்லா உயிரினங்களும் படைச்சிடுறாரு. அடுத்த நாள் அவைகளை கூப்பிட்டு சொல்கிறாரு, நான் வந்து உங்களுக்கு வண்ணங்கள் கொடுக்கலான்ட்டு இருக்கேன், யார் யாருக்கு என்னென்ன வண்ணங்கள் தேவையோ நீங்கள் வந்து வாங்கிக்கிங்கன்னு சொல்கிறாரு. ஃபர்ஸ்ட் மீன்கள் வருது. மீன்கள் வந்து அவைகளுக்கு தேவையான வண்ணங்களை வந்து மீன்கள் வாங்கிக்குது. அதே மாதிரி பறவைகள், விலங்குகள் எல்லாமே அவர்களுக்கு தேவையான வண்ணங்களை வந்து அவங்க வாங்கிட்டு போயிடுறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு பறவை வந்து வெகு தூரத்துல இருந்து பறந்து வருது. அது வந்து ஒரு இரவு தான் வந்து கடவுளை வந்து சந்திக்குது. அப்போ கடவுள் சொல்றாரு, ஐயோ எங்கிட்ட வந்து வண்ணங்கள்லாம் தீந்து போச்சேன்றாரு. கடவுளே, நான் ரொம்ப தூரத்துலேருந்து பறந்து வந்திருக்கிறேன், எனக்கு நீங்கள் ஏதாவது நீங்கள் செய்யுங்க, எனக்கு வண்ணங்கள் நீங்கள் எப்படியாச்சும் கொடுங்கன்னு சொல்லும்போது கடவுள் சொல்றாரு, சரி எங்கிட்ட வண்ணங்கள் தீந்துருச்சு, ஆனால் எல்லாத்துலேயும் ஒரு ஒரு சொட்டு இருக்குது, அதை வந்து நான் உன் மேலே வந்து ஒரு சிறு சிறு துளிகள் வந்து நான் தெளிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பறவை மேலே வந்து இருக்கிற எல்லா வண்ணத்துலேயும் ஒரு ஒரு துளி வந்து அது மேலே தெளிக்கிறாரு. அந்த பறவை வந்து ரொம்ப அழகான பல வண்ணங்கள் கொண்ட அழகான பறவையாக மாறுது. அதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய பஞ்சவர்ண கிளி. என்ன உதாரணம் அப்படின்னா, அது வந்து விடாமுயற்சியோடு அது ஒரு வெகு தொலைவில் இருந்து பறந்து வந்து அது கடவுள்கிட்ட வேண்டி கேட்டதுனால மற்ற பறவைகளோட அதுக்கு பலன் வந்து அதிகமாக கிடைச்சது. மற்ற பறவைகளோட அது ரொம்ப அழகான ஒரு பறவையாக மாறிடுச்சுன்றது இதுக்கு ஒரு உதாரணம். விடாமுயற்சிக்கு இது ஒரு உதாரணம்.